நண்பர்களே, அந்த இரவு மத்திய தரைக்கடல் அலைகள் எப்போதும் போல மெதுவாக அசைந்து கொண்டிருந்தது. உலகம் முழுவதும் இரவை நம்பி தூங்கியிருந்தது. ஆனால் அந்த அமைதியின் நடுவில், அந்த கடலின் மார்பில் உலகின் பல பெரிய நாடுகளின் தூக்கத்தையே கலைத்துவிடும் ஒரு அதிர்ச்சியான நிகழ்வு பிறந்து கொண்டிருந்தது. திடீரென துர்க்கியின் மிக நவீனமான, மிகவும் நுட்பமாக வடிவமைக்கப்பட்ட ரேடார் அமைப்புகளில் ஒரு அறியப்படாத நிழல் தோன்றியது. எந்த சத்தமும் இல்லாமல் கடலின் மேல் மிதக்கும் ஒரு பிசாசு கப்பல் போல அந்த நிழல் துர்க்கியின் கடல்சார் எல்லைக்கு மிக அருகே வந்து கொண்டிருந்தது. துர்க்கிய கடற்படை கட்டளை மையம் அந்த நிழலை பெரிதாக்கிப் பார்த்தவுடன் அவர்களின் கண்களில் ஆச்சரியம், பயம், குழப்பம் அனைத்தும் ஒரே நேரத்தில் தெரிந்தது. அது சாதாரண கப்பல் இல்லை. அது ஒரு போர்க்கப்பல். ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள ஆசியாவைச் சேர்ந்த ஒரு நாடு. அந்த நாடு இந்தியா. அந்த மர்மமான இந்தியக் கப்பலின் பெயர் திரிகண்டம். அந்த செய்தி அங்காராவில் உள்ள அதிகார தளங்களில் பரவியவுடன் துர்க்கிய அரசியல் மட்டத்தில் மற்றொரு புயல் எழுந்தது. இராணுவ அவசரக் கூட்டங்கள் ஒன்று பின் ஒன்றாக அழைக்கப்பட்டன. ஒரு இந்தியக் கப்பல் இத்தனை பெரிய தூரத்தை கடந்து எங்கள் கடலின் கதவுக்கு முன் எப்படி வந்தது என துர்க்கிய தளபதிகள் ஒருவரை ஒருவர் கேட்டனர். மத்திய தரைக்கடலை தன் சொந்த மண்டலமாக கருதும் ஒட்டோமான் பேரரசின் பெருமையை இன்றும் மனதில் தாங்கிக் கொண்டிருக்கும் துர்க்கிக்கு இது ஜீரணிக்க முடியாத விஷயமாக இருந்தது. இது வெறும் ஒரு கப்பலின் வருகை அல்ல. இது துர்க்கியின் பெருமைக்கு நேரடியான சவாலை. யாரோ ஒருவர் அவரது வீட்டின் தரைப்பாயில் வந்து உன் பகுதியில் நாங்களும் நுழைய முடியும் என்று சொல்லிவிட்டது போல. அதனால் துர்க்கி உடனடியாக உத்தரவிட்டது. கடலில் ரோந்து போகும் அனைத்து துர்க்கிய கப்பல்களும் திரும்பிச் செல்ல வேண்டும். இந்திய கப்பல் செல்லும் வழியில் யாரும் இருக்கக்கூடாது. சில நொடிகளில் கடலில் ஒரு விசித்திரமான அமைதியும் பார்க்க முடியாத பதற்றமும் பரவியது. இந்த மர்ம நிழல் யார்? இந்த திரிகண்டம் என்பதே என்ன? உலகின் பாதுகாப்பு ஆய்வாளர்கள், புவிசார் அரசியல் வல்லுநர்கள் அனைவரும் அதே கேள்வியை எழுப்பினர். இது வெறும் போர்க்கப்பலா? அல்லது இந்தியா உலகிற்கு இதுவரை காட்டாத ஒரு ரகசிய ஆயுதமா?
துருக்கி நேட்டோவின் உறுப்பினர். பெரிய கடற்படை. ஆனால் அதன் சொந்த கடலில் கூட அது அச்சத்தில் சிக்கியிருந்தது. உண்மை என்னவென்றால், திரிகண்டம் என்பது இரும்பு மற்றும் எஃகு கொண்டு செய்யப்பட்ட ஒரு கப்பலுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. அது இந்தியாவின் புதிய வெளிநாட்டுக் கொள்கையின், இந்தியாவின் புதிய தைரியத்தின் மிதக்கும் சான்று. இந்தியா இப்போது வெறும் இந்தியப் பெருங்கடலின் காவலன் அல்ல. உலகின் எந்த மூலையிலும் தனது அதிகாரத்தை உணர்த்தக்கூடிய நாடு. துர்க்கியின் பயம் காரணமில்லாதது அல்ல. ஏனெனில் அவர் அஞ்சியது ஒன்று, இந்தியா கிரீஸ், சைப்ரஸ் மற்றும் இஸ்ரேல் போன்ற துர்க்கியின் விரிவாக்க மனநிலைக்கு எதிராக நிற்கும் நாடுகளுடன் ஒரு புதிய அதிகாரக் கூட்டணியை உருவாக்குகிறதோ என்றது. துர்க்கியின் நூற்றாண்டுகளான கனவு மத்திய தரைக்கடலில் முழு கட்டுப்பாட்டை உருவாக்குவது. வர்த்தக வழித்தடங்கள், எரிவாயு இருப்புக்கள் அனைத்திலும் தனது ஆணையை கட்டியமைப்பதே அவரது குறிக்கோள். ஆனால் இந்திய திரிகண்டம் அந்த பகுதியில் நுழைந்த தருணமே அந்த கனவின் சுவர்களில் ஆழ்ந்த பிளவு தோன்றியது. துருக்கி கடற்படை திரிகண்டத்தை வானொலியில் எச்சரித்தது. இது எங்கள் பகுதி, உடனே திரும்பிச் செல்லுங்கள். ஆனால் திரிகண்டத்தின் மீது எந்த பதிலும் இல்லை. அது நைதர் வேகத்தை குறைத்தது நார் ரேடியோவில் ஒரு சத்தம் எழுப்பியது. அதன் மௌனமே துர்க்கிக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறியது. எந்த கப்பல் இப்படி பதற்றத்தை கொடுக்க முடியும் என்ற குழப்பம் துருக்கி முழுவதும் பரவியது. உளவுத்துறை வட்டாரங்களில் ஒரு அதிர்ச்சியான கருத்து பரவியது. திரிகண்டம் ஒரு சாதாரண போர்க்கப்பல் அல்ல, அது ஒரு மிதக்கும் உளவுத்துறை ஆய்வகம். எதிரிகளின் ரேடார்களில் கூட தெரிவதில்லாத ஸ்டெல்த் தொழில்நுட்பம் கொண்டது. அதன் உள்ளே இருந்தே சிறிய ட்ரோன்களை பறக்கவிட்டு எதிரி கப்பல்களை உளவு பார்க்க முடியும். அது சைபர் போரில் நிபுணத்துவம் பெற்றது. எதிரியின் தகவல் தொடர்பு அமைப்புகளை நொறுக்க முடியும். எதிரி ஏவுகணைகளை வழிதவரச் செய்ய முடியும். மேலும் காற்றில் வருகிற எந்த தாக்குதலையும் நடுவில் அழித்துவிடக்கூடிய பாதுகாப்பு அமைப்புகளும் இருந்தது. ஒரு துப்பாக்கி கூட சுடாமல் எதிரியின் நீர்மூழ்கிக் கப்பல்களை செயலிழக்கச் செய்யக்கூடிய வல்லமை கொண்ட கப்பல் அது. இந்த செய்தி உண்மையாக இருந்தால் அது துருக்கிக்கு அணுகுண்டின் அதிர்ச்சிக்கு சமமானது. இந்தியா இராணுவ மற்றும் தொழில்நுட்ப வல்லமைகளில் துருக்கியை மட்டுமல்ல, துருக்கி நம்பும் கூட்டணிகளையே கடந்து சென்றுவிட்டது என்பதை அது உணர்த்தியது. அப்படியென்றால் இந்தியா ஏன் இவ்வளவு தூரம் வந்து துருக்கியை நேரடியாக சவால் செய்தது? காரணம் ஒன்று, துர்க்கி பல ஆண்டுகளாக காஷ்மீர் பிரச்சினையில் பாகிஸ்தானின் பக்கம் நின்று இந்தியாவுக்கு எதிராக குரல் கொடுத்தது. அது ஐக்கிய நாடுகள், OIC போன்ற எந்த மேடையிலும் இந்தியாவுக்கு மறைமுக தாக்குதலை நிறுத்தவில்லை. இந்தியா பல ஆண்டுகள் அமைதியுடன் இருந்தது. ஆனால் இப்போது இந்தியா முடிவு செய்தது, பேசுவது முடிந்தது. இப்போது பதில் நடவடிக்கை. அந்த பதில், உன் வீட்டின் கதவுக்கே வந்து நின்றிருக்கிறேன், இதுதான் என் வலிமை என்று துருக்கிக்கு இந்தியா நேரடியாக காட்டியது. இதிலேயே மிக அதிர்ச்சியான விஷயம், துர்க்கியின் பெரிய கடற்படை திரிகண்டத்தை நிறுத்த முயற்சிக்க கூட துணியவில்லை. ஏன்? ஏனெனில் இந்தியாவுடன் நேரடியாக மோதினால் அது ஒரு சர்வதேச நெருக்கடியாக மாறும். நேட்டோ நாடுகள் இந்தியாவை எதிர்த்து துர்க்கிக்கு ஆதரவு தராது. இந்த உண்மையை துர்க்கி நன்றாகவே அறிந்தது. இந்த கதையின் திருப்பம் இங்கே முடிவடையவில்லை. கிரீஸ் இந்தியாவுடன் ஒரு உத்திசார் கூட்டாண்மையை உருவாக்கியது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பல தசாப்தங்களுக்கு பிறகு கிரீஸுக்கு சென்ற பின் இரு நாடுகளும் தங்கள் உறவை பாதுகாப்பு கூட்டணியாக மாற்றின. கிரீஸ் இந்தியாவுக்கு மத்திய தரைக்கடலில் கூட்டு கடற்படை பயிற்சி செய்ய அழைப்பு அனுப்பியது. இந்தியா அந்த அழைப்பை ஏற்று திரிகண்டத்தை மட்டுமல்ல, பல பெரிய போர்க்கப்பல்களையும் அனுப்பியது. இந்திய கப்பல்கள் கிரேக்க கடற்படை கப்பல்களுடன் இணைந்து துருக்கியின் மூக்குக்கு பின்புறமே போர் பயிற்சி செய்யத் தொடங்கின. அந்த படங்கள் வெளிவந்தவுடன் துருக்கியின் நரம்புகள் மேலும் பதட்டப்படைந்தன. கிரேக்க மாலுமிகள் இந்தியாவின் பயிற்சியில் பங்கேற்று மிகுந்த நம்பிக்கையுடன் செயல்பட்டனர். செய்தி தெளிவாக இருந்தது. கிரீஸ் இனி தனியாக இல்லை. இந்தியா அதன் பின்னால் நிற்கிறது. முன்பு கிரேக்க கப்பல்கள் ரோந்து சென்றால் துருக்கி அவற்றை கச்சிதமாக தடுத்து அச்சுறுத்தும். சில நேரங்களில் நீர் பீரங்கியால் தாக்குதல் நடந்தது. சீனா தென் சீனக் கடலில் என்ன செய்ததோ அதே கோபத்தை துருக்கி இங்கே காட்டியது. ஆனால் சர்வதேச சட்டம் அந்த பகுதியை துர்க்கியின் சொந்த பகுதியாக அறிவிக்கவில்லை. இந்தியாவின் வருகை அந்த சமநிலையை உடனடியாக மாற்றியது. துர்க்கி கோபத்துடன் பயத்துடன் இந்தியாவை திரும்ப அழைத்தாலும் இந்தியாவின் பதில் ஒரே ஒன்று: பயிற்சி முடியும் வரை நாங்கள் இங்கிருந்து நகரமாட்டோம். இந்தியாவின் இந்த ஒரு முடிவு உலக அரசியலை அதிர வைத்தது. அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், ரஷ்யா, சீனா எல்லோரும் இந்த புதிய சமநிலையை கவனித்துக் கொண்டிருந்தனர். இந்தியாவின் வருகை வெறும் கடற்படை பயிற்சி அல்ல. இது உலக அரசியல் சதுரங்கத்தில் மிகப்பெரிய நகர்வு. மத்திய தரைக்கடல் வெறும் கடல் அல்ல. அது ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா ஆகியவற்றின் இணைப்புக் கட்டம். வர்த்தகம், எரிசக்தி, அரசியல் அனைத்திற்கும் இதயநாடி.
அந்த பகுதியில் இந்தியாவின் இருப்பு உலகிற்கு ஒரு செய்தி. இந்தியா இனி பிராந்திய சக்தி மட்டுமல்ல, உலக கடல்சார் பாதுகாப்பில் முன்னணி சக்தி. இந்த கதையை திரிகண்டம் என்ற கப்பலின் வருகையால் மட்டும் அளக்க முடியாது. இது இந்தியாவின் புதிய தன்னம்பிக்கை, புதிய தைரியம், புதிய வெளிநாட்டுக் கொள்கை, புதிய அடையாளத்தின் கதை. வரும் மாதங்களில் கிரேக்கத்துடன் இந்தியாவின் அதிகமான கூட்டு பயிற்சிகள் நடைபெறும். அந்த படங்கள் உலகம் முழுவதும் பரவும்போது துருக்கியின் பதற்றம் மேலும் உயரும். ஒரு நாள் இந்தியா மற்றும் துர்க்கி கடற்படைகள் ஒரே கடலில் நேருக்கு நேர் நிற்கும் நிலையும் வரும். அப்போது அது வெறும் இரு நாடுகளின் மோதல் இல்லை, இரண்டு நாகரீகங்களின், இரண்டு புவிசார் அரசியல் சக்திகளின் மோதல். இந்த மூலோபாய விளையாட்டில் அடுத்த நகர்வு யாருடையது? துர்க்கியா அல்லது இந்தியாவா? அதற்கான பதில் காலம் சொல்லும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி. இந்தியா இனி யாரையும் அஞ்சி பின்னால் நிற்கும் நாடல்ல. அதன் குரல் உலகத்துக்கு கேட்கத் தொடங்கியுள்ளது. அதன் அடிகள் உலக அரசியலை மாற்றத் தொடங்கிவிட்டன. ஜெய் ஹிந்த்.